காவல் காவல் சென்னை பெருநகர ஆணையாளர் அவர்கள் உத்தரவின் பெயரில் கூடுதல் காவல் ஆணையாளர் தலைமையிடம் ஐ பி எஸ் அவர்கள் தலைமையிலான குழு ஒவ்வொரு மாதமும் தீவிரமாக ஆராய்ந்து சென்னை பெருநகர காவல்துறையில் சிறப்பாகவும் மெச்சத்தக்க வகையில் பணி செய்யும் காவல் அதிகாரி அல்லது ஆளுநரை கண்டறிந்து அவர்களது சிறப்பான பணியினை மதிப்பிட்டு மாதத்தில் நட்சத்திர காவலர் விருது போலீஸ் ஸ்டார் ஆஃப் மந்த் பெறுவதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு காவல் அவர்களின் மூலம் ரூபாய் ஐந்தாயிரம் வெகுமதி மற்றும் செயல்திறன் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டு வருகின்றது அதன் பெயரில் சென்னையில் பல்வேறு இடங்களில் கொக்கையின் விற்பனை செய்த நாட்டை சேர்ந்த குற்றவாளிகளை கைது செய்து சிறப்பாக பணி செய்தமைக்காக சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் திரு சந்தீப் ராய் ரத்தோர் அவர்கள் இன்று இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாதத்திற்கான நட்சத்திர காவலர் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட கே எயிட் அரும்பாக்கம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் திரு ராஜ்பிரபு அவர்களை நேரில் அழைத்து பாராட்டி நட்சத்திர காவலர் விருதுக்குரிய ரூபாய் ஐந்தாயிரம் பண வெகுமதி மற்றும் பாராட்டு சான்று வழங்கி கௌரவித்தார்